தென் இந்தியாவில் அதிகளவிலான தங்கத்தை வைத்துள்ள மாநிலத்தில் தமிழ்நாடு முன்னிலையில் உள்ளது. தமிழ்நாட்டில் சென்னை போன்ற முக்கிய நகரங்களில் தங்கத்தின் வர்த்தகம் மிகவும் அதிகமாக உள்ளது. சர்வதேச பொருளாதார நிலவரங்களுக்கு ஏற்ப இந்தியாவில் தங்கத்தின் விலை அவ்வப்போது உயர்ந்தும் குறைந்தும் வருவது வழக்கம். இந்த ஆண்டு மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் தங்கத்தின் விலை கடுமையாக உயர்ந்து வந்தது. குறுகிய கால இடைவெளியில் கிடுகிடுவென தங்கத்தின் விலை அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி அஞ்சாயிரத்தை தாண்டியது. இந்த தொடர் விலையேற்றம் நடுத்தர மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து தங்கம் விலை ஏறியும் இறங்கியும் காணப்பட்டது. இந்த நிலையில் தங்கம் விலை மூன்று நாட்களில் மட்டும் இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் குறைந்துள்ளது. அந்த வகையில் சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை நேற்று முன்தினம் கிராம் ஒன்றுக்கு நூற்றி பத்து ரூபாய் குறைந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், சவரன் ஒன்றுக்கு எட்நூற்றி எண்பது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அதேபோல் நேற்று கிராம் ஒன்றுக்கு நூறு ரூபாய் குறைந்து ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், சவரன் ஒன்றுக்கு எட்நூறு ரூபாய் குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. இந்த நிலையில் இன்று கிராம் ஒன்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் குறைந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், சவரன் ஒன்றுக்கு எழுநூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து வெள்ளி விலையில் மாற்றம் இன்றி கிராம் ஒன்றுக்கு தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.